வணக்கம் நண்பர்களே. தனியார் தொலைக்காட்சியில் ஒரு நகைச்சுவை தொடர். இதில் பார்த்தீங்கன்னா பாபு அப்படிங்கிறவர் தன்னோட நடிப்பை மிகச்சிறப்பாக வெளிப்படுத்தியிருப்பார். அதே போல் தமிழ் சினிமாவில் ஒரு எழுத்தாளராக 2 ஆண்டுகள் பணிபுரிந்தவர். பல போராட்டங்களுக்கு பிறகு யோகி அப்படிங்கிற திரைப்படத்தில் நடித்த இவர் யோகி பாபு அப்படின்னு அறியப்படுறாரு. ஆரம்ப காலத்தில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சிட்டு இருந்தவர் இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு திரைப்படத்துலையுமே தவிர்க்க முடியாத ஒரு கதாபாத்திரமாக உருவெடுத்து மிகச்சிறந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு. தன்னோட கடுமையான உழைப்புக்கு கிடைத்த வெற்றியாகவும் இதை நினைக்கிறாரு. பையா, கலகலப்பு, வேலாயுதம், அட்டக்கத்தி, சூது கவ்வும், பட்டத்து யானை, மான் கராத்தே அப்படின்னு தொடர்ந்து பல திரைப்படங்கள் வரிசையாக இவரோடது வந்துகிட்டே இருந்தது. குறுகிய காலத்திலேயே மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகராக எல்லாராலும் அறியப்பட்டவர். யாமிருக்க பயமேன் அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை திகில் திரைப்படம் 2014 வெளியானது. மிகச்சிறந்த திருப்பு முனையாகவும் அமைஞ்சது இவருக்கு. என்னை நிறைய பேர் கிண்டல் செஞ்சுருக்காங்க, எதிரிலேயே அசிங்கமாக பேசியிருக்காங்க. எனக்கு தமிழ் திரையுலகம் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து, அதே போல் ரசிகர்களான நீங்கள் இப்படி ஒரு இடத்த கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய கோவில்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்கிறது இவருடைய பழக்கம். அடிக்கடி இவருடைய கோவில் தரிசன நிகழ்ச்சிகள் பார்த்திங்கன்னா எல்லா தொலைக்காட்சிகள்லையுமே ஒளிபரப்பாயிட்டிருக்கும். சிறந்த கடவுள் பக்தி உடையவர். அதே போல் தான் செய்கிற தொழிலையும் தெய்வமாக மதிக்கிறவர். கூர்க்கா, பன்னிக்குட்டி, தர்ம பிரபு, காக்கிடைல் இந்த திரைப்படங்கள்லாம் பார்த்திங்கனாக்கா முன்னணி கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். குறிப்பாக கதாநாயகனாகவே நடிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பரியேறும் பெருமாள், கோலமாவு கோகிலா, ஆண்டவன் கட்டளை இந்த திரைப்படங்களுக்காக சிறந்த நகைச்சுவையாளர் விருது ஆனந்த விகடன் சார்பில் இவருக்கு 3 முறை வழங்கப்பட்டிருக்கு. இவருடைய தந்தை பார்த்திங்கன்னா இந்திய இராணுவத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் பணியாற்றியவர். தன்னோட பள்ளி படிப்பு பார்த்திங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் தான் முடிச்சிருக்காரு யோகி பாபு அவர்கள். 2020ஆம் ஆண்டு மஞ்சு பார்கவி அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. திரைப்படத்தில் இவர் வர காட்சிகள்லாம் பார்த்திங்கன்னா டைமிங்க்கு ஒரு கவுண்டர் கொடுப்பாரு, அதுதான் இவருடைய ஸ்பெஷல். குறிப்பாக கவுண்டமணி சாருக்கு பிறகு இப்படி ஒரு கவுண்டர் கொடுக்குற ஆள் பார்த்திங்கன்னா யோகி பாபு அப்படின்னு சொல்லலாம். இவருடைய உருவ அமைப்பு, அந்த ஹேர் ஸ்டைலெல்லாம் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். இவரோட பாடி லாங்குவேஜ் அப்படிங்கிறதுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஹீரோவோட இணைந்து நடிக்கிற சீனாக இருந்தாலும் சரி, வில்லன் கூட இணைஞ்சு நடிக்கிற ஒரு சீனாக இருந்தாலும் சரி, கவுண்ட்ரு கொடுத்துட்டே இருப்பார். அந்த இடமே ரொம்ப கலகலப்பாக இருக்கும். கிளைமேக்ஸில் கூட இவரோட கவுண்ட்ரு பார்த்திங்கன்னா கிளைமேக்ஸ் கூட அருமையாக இருக்கும். இவர் இதுவரைக்கும் நடித்த திரைப்படங்களோட லிஸ்ட்டே ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா, அவர் இனி வரப்போகிற படங்கள் இவரோடது பார்த்திங்கன்னா அந்த லிஸ்ட்டுமே பெருசாக தான் இருக்குது.
Periyandavar, Saithan Ke Bachcha, medical miracle, Mannangatti, Veerappanin Khajana, saloon, Golmaal, Alambana, Jagajala Killadi, Malai, Sumo, Kuzhandhaigal Munnetra Kazhagam, Poochandi, Kadhalikka Neramillai, Suriya 45 இவருடைய கைவசம் இருக்கிற திரைப்படங்கள். இதில் ஒன்று ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு, ஒன்று ஒன்று அடுத்தடுத்து ரிலீஸ் ஆக போகுது. இன்னும் வரப்போகிற திரைப்படங்கள் எல்லாத்துலேயுமே சரவெடியான ஒரு நகைச்சுவையை நம்ம எல்லாருமே பார்க்கலாம். யோகி பாபு அவர்கள் மேலும் பல வெற்றி படங்களில் நடித்து இன்னும் மிகச்சிறந்த இடத்த பிடிக்கணும் தமிழ் திரையுலகில் அப்படின்னு நாம் வாழ்த்தலாம். நன்றி நண்பர்களே.